இந்த வீடியோவுக்கு இன்ஸ்பிரேஷனு இந்த அக்கா தான்.
மகளிர் உரிமை தொகையெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது, தகுதி வேணுமாமா. மகளிர் உரிமை தொகை வாங்குறதுக்கு ஒரு தகுதியான பெண்ணுக்கு தான் கொடுப்பாங்களாம். அப்படின்னா என்ன?
அந்த அக்கா வயக்காட்டுல உட்கார்ந்து வீசின ஒவ்வொரு வார்த்தையும் வச்சு செஞ்சிருச்சு. ஏன் எங்களுக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை கிடையாதா? ஏன் எங்களுக்கு கிடையாது? நாங்கெல்லாம் பொம்பளை இல்லையா? நாங்க என்ன மூக்கு குத்தலையா, காது குத்தலையா, பொட்டு வைக்கலையா, பூ வைக்கலையா, புடவை கட்டலையா, இல்ல நாங்க புள்ளதான் பெத்துக்கலையா?
என்ன, வளையல் போடணும், பொட்டு வைக்கணும், புடவை கட்டணும், தலை பின்னி பூ வச்சிருக்கணும், ஹோமிலியா ஃபேமிலியா ட்ரெடிஷ்னலா இருக்கணும்லாம் அர்த்தம் கிடையாதுங்க.
எங்களுக்கு ஏன் நீங்க ரிஜெக்ட் பண்ணீங்க? உண்மையில அவங்க கேட்டதுல எந்த தப்புமே கிடையாது. அவங்க அப்ப எங்களுக்கு என்ன தகுதி இல்லை, ஏன் எங்களுக்கு வந்து நீங்க கொடுக்க மாட்டேன்ட்டீங்கன்றாங்க. அவங்க கேட்டதுல ஒரு பெரிய நியாயம் ஒண்ணு இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு தமிழ்நாட்டுல மகளிர் உரிமை தொகை கிடைக்கல. அதுக்கு அந்த அக்கா வந்து சில விஷயம் இல்ல, அப்ப நாங்கெல்லாம் வந்து பொம்பளை இல்லைன்னு சொல்லி நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படித்தானே? நீங்க கொடுத்தா நாங்க வாங்க மாட்டோம்னு சொன்னோமா? இல்ல நீங்க கொடுத்தா நாங்க உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம்னு சொன்னோமா? எதுக்கு எங்களுக்கு கொடுக்கல? கேட்ட கேள்விங்க. ஏன் ஆக்சுவலி இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம மதுரைக்காரர் தான். ஏன் இந்த 1 கோடி பேருக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கலன்னா அதுக்கு ஒரே காரணம் ஐயா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜர் இருக்கார்ல, அவர் செஞ்ச வேலை. அவரால் தான் இவங்களுக்கெல்லாம் கிடைக்கல. அவர் என்ன வேலை அப்படி பார்த்தாருன்னா, அவர் நிதி அமைச்சராக இருந்தார்ல, அவர் நிதி அமைச்சராக இருக்கிறப்ப அந்த மனுஷன் ஒரு சிஸ்டம் ஒன்று கிரியேட் பண்ணிட்டாப்புல. என்ன சிஸ்டம்னா, அந்த தகுதி யார் யாரெல்லாம் குவாலிஃபை எலிஜிபிள்ன்றதுக்காக ஒரு சின்ன விஷயம். அதுல அவர் பண்ண மொதல் விஷயம், யாரெல்லாம் வருமான வரி தாக்கல் பண்றாங்களோ, அதாவது இன்கம் டேக்ஸு அந்த ஃபைல் இது பண்றாங்க இல்லைங்களா, அந்த ஃபைலிங் யார் யார் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் அது கிடையாது. அந்த ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கே கிடையாது. அதை எப்படி ஃபில்டர் பண்ணுவாங்கன்னா, அவரோட அந்த ஆதார் கார்டு இருக்குல்ல, அந்த ஆதார் கார்டை வச்சு அவர் IT file பண்ணியிருக்காரா இல்லையான்னு வந்துடும். அப்படி IT file பண்ணியிருந்தா அந்த ஆதார் கார்டு ரேஷன் கார்டோட லிங்க் ஆயிருக்கும். அந்த ரேஷன் கார்டோட லிங்க் ஆகுறப்போ அந்த ரேஷன் கார்டில் கண்டிப்பா அவங்க அப்பா, அம்மா, ஒய்ஃபு இவங்க எல்லாரும் இருப்பாங்க. ஃபேமிலியில யாராச்சும் ஒருத்தர் பண்ணியிருந்தாலும் அது என்டையர் ஃபேமிலிக்கு அதை வந்து ரிஜெக்ட் ஆட்டோமேட்டிக்காக அந்த சிஸ்டம் பண்ணிடும். அது இல்லாமல் வந்து இந்த கரண்ட் பில்லு கட்டுறோம் இல்லைங்களா, இந்த கரண்ட் பில்லு ஒரு வருஷத்துக்கு 3600 யூனிட்டுக்கு மேலே போகக்கூடாது. இதையும் அவர் அந்த சிஸ்டத்தில் கொண்டாந்து வச்சிருக்கிறார். அந்த 3600 யூனிட்டுக்கு மேலே யாருக்காச்சும் போச்சுன்னா அவங்கள நீங்கள் உள்ளே சேர்க்காதீங்கப்பா, வெளியில் அனுப்பிச்சிருங்கன்னு ஆட்டோமேட்டிக்காக அந்த சிஸ்டம் என்ன பண்ணும், அந்த ரேஷன் கார்டை, பர்டிகுலர் ரேஷன் கார்டை உள்ள யார் இருக்கா, என்ன இருக்கா, அவங்களுக்கு வருமானம் இருக்கா, அவங்க கஷ்டப்படுறாங்களா, அதில் இந்த முதல் டைம் பட்டதாரி எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து அந்த ரேஷன் கார்டில் இருக்கிறப்ப மேபி அவங்க வந்து அந்த இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அவங்க அப்பா விவசாயி கூட விவசாயியா இருக்கலாம், அவங்க அம்மா கூலி தொழிலாளியா இருக்கலாம். இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பர்சன்ஸ், இந்த கார்டுல இருக்கிற ஆட்கள் இதுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்கா அந்த சிஸ்டம் என்ன பண்ணும், அவங்கள கேட் பாஸை கொடுத்து உள்ள விடாம கேட்டை இழுத்து மூடி வெளியில தள்ளிடும். இது இல்லாம இந்த காரு வாங்கியிருக்கிறவங்க, அந்த காரு வாங்கியிருந்தவங்க யாராச்சும் இருக்கிறாங்க வீட்டுக்குள்ள அப்படின்னா அதையும் தள்ளிடும். ஆனா இதுல கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கவர்மெண்ட்ல ஒரு ரூல் ஒன்று இருக்கு. என்ன ரூல்னா, ஒரு ஆளுக்கு அரசோட ஒரு சலுகை தான் கிடைக்கும். அதை தாண்டி இருக்கிற எல்லாத்தையும் வந்து அவங்களுக்கு ரிப்பீட் ஆகி போயிடக்கூடாது. ஏன்னா மற்றவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றது. இந்த முதியோர் இது இருக்கு இல்லையா, இந்த முதியோர் உதவித்தொகை, அந்த முதியோர் உதவித்தொகை யாராச்சும் வாங்கினாங்க, ஒரு லேடி வாங்கினாங்க, ஜென்ஸ் வாங்கினா பிரச்சனை இல்லை. வீட்டில் ஒரு வயசான அப்பா இருக்காரு, ஒரு வயசான அம்மா இருக்காங்கன்னு வைங்களேன். வயசான அப்பா வாங்கினா அந்த அம்மாவுக்கு உதவித்தொகை கிடைக்கும். ஆனா ஒருவேளை அந்த வயசான அம்மா வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு அந்த உதவித்தொகை கிடைக்காது. இதுல சில உண்மையிலேயே தேவைப்பட வேண்டியவங்க, இந்த நீடி பீப்புள் இருக்காங்களா, அவங்கள இது தேவையில்லாம ரிஜெக்ட் பண்ணிடும். அது இல்லாம இப்ப கவர்மெண்ட் பண்ணிருக்க இன்னொரு அந்த ஒரு ஆளுக்கு ஒரு உதவித்தொகைன்றதுல ஒரு சின்ன சேஞ்சஸ். இந்த மாற்றுத்திறனாளி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு மாசம் மாசம் ஒரு 1500 ரூபா வந்து உதவித்தொகையா போகும். அவங்களுக்கு என்ன பண்றாங்க, இந்த 1000 ரூபாய அந்த மாற்றுத்திறனாளிக்கு மட்டும், அந்த மகளிர் உரிமை தொகை இருக்கு இல்லையா, அந்த மகளிர் உரிமை தொகையை அவங்களுக்கு மட்டும் எடுத்து கொடுத்துட்றாங்க. அவங்க மட்டும் இதுல எக்ஸப்ஷனல், அவங்க மட்டும், வேற யாருமே கிடையாது. இது அத்தனையும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பண்ண வேலை, வேற எதுவுமே இல்லை. அதான் அவர் எதுக்காக பண்ணார்னா, சரியான ஆட்களுக்கு இது போய் சேரணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அதை போய் பண்ணாங்க. பட் அதுலயும் சில தில்லுமுள்ளெல்லாம் நிறைய நடந்திருக்கு. கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கு, பேசிக்கா இந்த 2.5 லட்சத்துக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இது போய் சேரணும். அதாவது மொத்த குடும்ப வருமானம். ஆக்சுவலாக அந்த மொத்த குடும்ப வருமானம் 2.5 லட்சம் அப்படின்னு வந்து போறப்போ ஒரு சில குடும்பத்துல வந்து 10 லட்ச ரூபா கூட வருமானம் வரும். ஆனா அந்த 10 லட்ச ரூபாயும் மொத்தமா அந்த குடும்பத்துக்கு போய் சேருதான்றதுதான் பிரச்சனை. இப்ப இந்த தனிப்பட்ட இண்டிவிஜுவலுக்கு சில விஷயங்கள் கொடுக்கன்றதுக்காக அந்த மகளிர் உரிமை தொகையே வந்துச்சு. அதாவது ஃபேமிலியை என்டையரா கவர் பண்றப்ப என்ன ஆயிருதுன்னா, ஒட்டுமொத்த ஃபேமிலி அந்த கடைக்கு, அதாவது அதை வாங்க வேண்டிய ஆட்கள் அதை வந்து வாங்க முடியாம போயிடுது. அது சேர வேண்டியது போகாம போயிடுது. அதான் பிரச்சனை. அதுக்கு பண்ண வேண்டியது அந்த ஃபேமிலியில, அதாவது ஒரு ஃபேமிலியில ஒரு ரேஷன் கார்டுல அப்பா, அம்மா, மகன், மகள், மருமகள் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, இந்த கேட்டகரியில யாராச்சும் ஒருத்தவங்க இதுக்குள்ள, அதான் இந்த சிஸ்டம் கிரியேட் பண்ண அந்த ஃபில்டருக்குள்ள வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அது கிடைக்காது. அவங்களுக்கு அது கிடைக்க வேண்டிய, ஒருவேளை உண்மையை சொல்லணும்னா அந்த அப்பா அம்மா முடியாம இருக்கலாம், அந்த அம்மாவுக்கு தேவைப்படலாம், அந்த மகள் கூட இருக்கலாம், அவங்களுக்கும் தேவைப்படலாம். வெளியில போயிட்டு அந்த ரேஷன் கார்டை பிரிக்காம கூட வச்சிருக்கலாம், சொல்ல முடியாது. மருமகள் அவங்க மட்டுமே சம்பாதிக்கலாம், மற்ற யாரும் அந்த ஃபேமிலியில சம்பாதிக்காம கூட இருக்கலாம். உண்மையில அந்த அதெல்லாம் வந்து என்ன பண்ண அப்படின்னா, அந்த ரேஷன் கார்டை தனியா பிரிச்சுட்டு அதான் அப்பா அம்மாவுக்கு மட்டும் ஒரு ரேஷன் கார்டு தனியாக வச்சுக்கிட்டு, அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்களா, மகன் மருமகள், அவங்களுக்கு வந்து ஒரு ரேஷன் கார்டு தனியாக வச்சுக்கிட்டா அவங்க இதுக்கு எலிஜிபிளாக இருப்பாங்க. மற்றபடி ஜென்ரலாகவே வரி கட்டுறவங்களுக்கு இது தேவைப்படாது அப்படின்றது ஜென்ரலான ஒரு விஷயம். அதாவது இப்போ பெரிய சொத்து வரி, வீட்டு வரி, அப்புறம் நிறைய அந்த வருமான வரி, அப்புறம் இந்த கார்பரேட் நகர்ப்புற உள்ளாட்சி, இதெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த வரியெல்லாம் கட்டுறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு இது தேவைப்படாது. தேவைப்படாதுன்ற கொடுத்தா யாரும் வாங்கிக்க மாட்டேன்னு சொல்ல போறதில்ல. அவங்களுக்கு இது போய் அதாவது சேர பயனடைய வேண்டியவங்களுக்கு அது போய் சேரணும். உண்மையிலே இதை எதிர்பார்த்து காத்து அவங்களுக்கு இது போய் சேரணும். ஆனால் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ரேஷன் கார்டே இல்லாத ஆட்களை இதை எங்கே கொண்டாந்து சேர்ப்பீங்க? கேள்வி அங்கேதான். ரேஷன் கார்டே ஒருத்தருக்கு இல்லை, வீடு இல்லை, வாசல் இல்லை, அவங்களுக்கு இந்த உதவித்தொகை போய் சேருமா? அது இது வரைக்கும் பதில் இல்லை. அப்புறம் அந்த அக்கா இன்னொரு கேள்வி கேட்டாங்க, எப்பயும் இது வரைக்கும் எல்லாம் வந்து வெயில்லாம் அடிக்கல, இது வரைக்கும்லாம் வந்து இயற்கை சீற்றம்லாம் இல்லை, இந்த வருஷம் தான் வந்திருக்கு, 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா எதுக்கு போட்டீங்க? அது எதுக்கு போட்டாங்கன்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஒரு ரவுண்டாக கொண்டாந்து மக்களை சந்தோஷப்படுத்தலாம், எலெக்ஷன் வருது, ஞாபகம் வச்சிருப்பாங்க, பேசுவாங்க, அவங்கள மறந்துட மாட்டாங்க அப்படின்றதுக்காகத்தான் அந்த ரவுண்ட் ஆஃபாக கொண்டாந்து வச்சிருக்காங்களே தவிர வேற எதுவும் இல்லை. அவ்வளவுதான். இதுக்கப்புறம் வேற ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கூட நீங்கள் கேட்கலாம், தப்பெல்லாம் இல்லை. நன்றி.